ஹலோ எவ்ரிவன், செம்ம soft ஆக layer layered ஆக வர மாதிரி சூப்பரான parotta வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அரை கிலோ மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மாவு பிசையணும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. பரோட்டாவுக்கு வந்து நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். இழுத்து இழுத்து பிசையணும்னு நான் சொல்கிறது வந்து இந்த வீடியோவில் வரதில் அந்த மாதிரி தான் இழுத்து இழுத்து பிசையணும். மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் அதை ஊற வச்சிடணும். மினிமம் ஒன் ஹவர் ஊறிடணும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கூட ஊற வைக்கலாம். நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட parotta soft ஆக வர்றது. மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துணி போட்டு கவர் பண்ணிவிட்டு மாவை ஊற வச்சுருங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து ஒன் ஹவர் தான் ஊற வச்சோம். பரோட்டாக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து அதை ஃபஸ்ட்டு நல்லா தட்டுங்க. அதுக்கு மேலே சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி விடுங்க. அதை எடுத்து நீங்கள் லைட்டாக வீசி வீசி விட்டிங்கனாவே உங்களுக்கு செம்ம மெல்லிசாக வரும். நல்லா மெல்லிசாக வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே ரவுண்டாக மடித்து வச்சுருங்க. புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வீசுறது வரலைன்னா கூட சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா இழுத்து விட்டுட்டு கத்தியை வச்சு கீறி விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த மாதிரி layer layered ஆக வந்துடும். நீங்கள் மூணு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு பிளேட்டோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு அதை லைட்டாக அமுத்தி அமுத்தி விடுங்க. நல்லா மெல்லிசாக அமுத்தி விட்டுட்டு அதை எடுத்து ரோல் பண்ணி வச்சுருங்க. நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்க மாவை உள்ளங்கை வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. நல்லா அமுக்கி விட்டோன்னா அதை எடுத்து தோசைக்கல்லில் போட்டு சுட வேண்டியதான். parotta சுடுறப்ப கொஞ்சம் நிறைய எண்ணெய் தான் தேவைப்படும். ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் ஊற்றி சுட்டால் தான் அந்த உள்ளே இருக்க லேயர்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா மறுபக்கம் திருப்பி போட்டுருங்க. parotta ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சிட வேண்டியதான். parotta layer layered ஆக வரதே இப்போ நான் சொல்கிறதுல தான். சூடாக சுட்டு வச்சுருக்க ரெண்டு மூணு பரோட்டாவை எடுத்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா அடித்து விடுங்க. சூடாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் சூடாக இருக்கிறப்பயே அடித்து விட்டால் தான் உங்களுக்கு parotta layer layered ஆக வரும். அவ்வளோதாங்க, சாஃப்டான layer layered ஆன parotta வீட்டிலேயே செஞ்சிடலாம். இது கூட சூடான சிக்கன் சால்னா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye.